என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியையும் உன் மனதிற்கு மிகுதியான ஒரு ஆறுதலையும் கொடுக்க போகின்றது. ஏனென்றால் உன் குடியை கெடுத்த ஒருவனை இந்த வராகி அம்மா மரண படுக்கைக்கு தள்ளப் போகிறேன். இதை கேட்கின்ற சிலருக்கு அம்மா சொல்வது சரிதான் என்று தோன்றும். அதே நேரத்தில் இதை கேட்கின்ற சில பேருக்கு அம்மா இப்படியெல்லாம் பேசுமா, மரண படுக்கைக்கு தெய்வம் ஒருவரை தள்ளிவிடுமா என்று கூட நீ தோன்றலாம். அம்மா சொல்ல வந்த விஷயம் என்ன என்பதையும் நிச்சயமாக இன்று தெளிவாக கேட்டு, எதனால் இந்த வராகி அம்மா இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். அப்போதுதான் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கும் உன்னை என்னவென்று இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த அம்மாவுடன் இருக்கும்போது இந்த வாழ்க்கை பொதுவாகவே இன்னொருவர் உனக்குள் நுழைந்து உன்னுடைய குடியை கெடுக்க முடியும் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அதற்கு நீயும் ஒரு காரணம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கொருவர் நீ கொடுக்கின்ற இடம், ஒருவரையொருவர் இந்த வாழ்க்கையில் நிறுத்தி வைக்கின்ற இடம், இன்று இவை எல்லாம் சேர்த்துதான் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கின்றது. அம்மா அம்மா என்று சொல்லும் போது உன் வாழ்க்கை இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையில் இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நீயும் ஒரு காரணம் என்பதையும் நீ மறந்து விடாதே. உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற துன்பங்களும் நீயும் ஒருபோது மறந்து விடாதே. நடந்ததெல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த அம்மா உனக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றேன். உன் வாழ்க்கை யாரால் இந்த நிலை கண்டது? யார் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு இத்தனை பெரிய பிரச்சனைகளை கொடுத்தார்கள் என்பதையும் உன் வராகி அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். மரண படுக்கைக்கு தள்ள வேண்டிய நிலைக்கு என்ன காரணம் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, அம்மா நான் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் வந்து நிற்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்து சென்று வர வேண்டும் என்பதற்காக நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் இனிமேல் இந்த வாழ்க்கை இல்லை என்ற நிலையை நான் உனக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க ஆசைப்படுகின்றேன். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போவார்கள். அம்மா அந்த வேலையை செய்து கொண்டிருப்பேனா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை உன்னை வந்து சேராமல் நான் விட்டு விடுவேனா?
என் பிள்ளையே, என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனியும் உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. இந்த வராகி அம்மா என்னையும் ஏமாற்ற முடியாது. இத்தனை நாள் இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுத்த விஷயங்கள் என்ன என்பதையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. ஏனென்றால் உன் அம்மா உனக்கு வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக எல்லாம் அசைத்து பார்க்க முடியாது. யாராலும் உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிடவும் முடியாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். அது போதும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் சில காலமாக பல நல்ல விஷயங்களை அரங்கேற்ற உன்னை தேடி தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் தான் இவர்களின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை புரிந்து கொண்டேன். உனக்கு தெரியாமலே உன்னை பற்றி மற்றவரிடம் தவறாக சொல்வதோடு மட்டுமல்லாமல் உன் துணையிடம் உன்னை பற்றி தவறான விஷயங்களை பேசுகின்றார்கள். உன் துணையிடம் உன்னை பற்றி இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசி உன் வாழ்க்கையோடு முடித்து வைக்க அவர்கள் நினைக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து கொண்டிருந்தால் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்று யோசிக்கின்ற நேரத்தில் உனக்கு எந்த நல்லது நடக்கக்கூடாது என்பதற்காக உன் குடியை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் இவர்கள்தான் காரணம் என்பதையும் மறக்காதே. அம்மா சொல்வது போல இவர்களை மரண படுக்கைக்கு தள்ளிவிடுவதுதானே நல்லது. அதை தான் ஏன் செய்ய வேண்டும்? அவர்களாக தானாகவே அதற்கு செல்ல போகிறார்கள். அம்மா என்ன சொல்கிறார் என்பதை நீ புரிந்து கொள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்கின்றவர் எப்போதும் அடுத்தவர்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர். இன்னொருவர் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை எப்போதும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பவர். இது போன்ற எண்ணங்களோடு சுற்றித் திரிகின்ற மனிதர்களை எல்லாம் உட்பட்டவர்கள், மனநோயாளி சுமந்து தூக்கி சுமந்து கொண்டிருப்பவர்கள். தன்னுடைய மனதில் எப்போதும் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லாமல், எப்போதும் நல்ல சிந்தனைகள் இல்லாமல் யார் வாழ்க்கையை எப்படி அழிக்க வேண்டும், யாரை எந்த நிலை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இவர்களின் முழு நேர எண்ணமாக இருந்து கொண்டிருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் கூட அவர்களால் அனுபவிக்க முடியாது. அவரது வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடந்தால் கூட அவர்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்திவிடு.
அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவரவர்களுக்கு பதில் நிச்சயமாக உண்டு என்பதை மறந்து விடாதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் நாம் என்னெல்லாம் உனக்கு சரியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றனோ அதையெல்லாம் உனக்கு கிடைக்காமல் இவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள். எப்போதுமே இவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு இருந்தால் எதிர்மறையான விஷயங்கள் இவர்களை ஆட்டி படைத்துவிடும். எதிர்மறை இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து விடுகின்றது. இவர்களை மரண படுக்கைக்கு தான் தள்ள வேண்டிய கட்டாயமில்லை. ஏனென்றால் அவர்களே அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவுதான் நாம் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும், எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு நான் உதவி செய்தாலும், ஒருபோதும் இவர்கள் நம்மை தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போவது கிடையாது. ஒருபோதும் இவர்கள் நம்மை எனக்கு இதை செய் என்று பாராட்டப் போவதும் கிடையாது. என்ன செய்து விட்டாய் அதை பெரிதாக என்று சொல்லிவிடுவார்களே தவிர ஒருபோதும் அவர்கள் செய்வதற்காக உன் மீது நன்றி கடனாடு அவர்கள் இருக்க போவதும் கிடையாது. அப்படியே இந்த உலகத்தில் யாரேனும் ஒருவர் நல்லவராக இருந்து விட்டால் கூட அவர்கள் நீண்ட காலமாக இங்கு வாழ முடிவதில்லை. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக இந்த அம்மா நான் தெரிந்து கொள்ளத்தான் போகின்றேன். உன்னோடு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை எல்லாம் நான் இப்போது நிறைய முறை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் இப்படியும் கூட ஒருவரால் நடந்து கொள்ள முடியுமா என்று நினைத்து மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கின்றார்கள். உன்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வந்து உனக்கான பல நல்ல திருப்பங்களையும் உனக்கு உன் அம்மா நான் கொடுத்து கொண்டிருக்கும் போது இவர்களினுடைய எண்ணங்களும் இவருடைய சிந்தனைகளும் எல்லா பிரச்சனைகளையுமே தாண்டி இந்த வாழ்க்கையை வாழவே முடியாது என்று சொல்கின்ற அளவிற்கு இப்போது மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்க தயாராகி விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதையும் உன்னை புரிய முடிந்தது என்றால் உனக்காக யார் வருவார்கள் என்பதையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கை இப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு நான் சொன்ன இவர்கள்தான் காரணம். அப்படி என்றால் மரண படுக்கைக்கு தானே சென்று விடுவார்கள். இவர்களை காப்பாற்றலாமா அல்லது விட்டு விடலாமா என்று நீ கேட்கின்றாய். என் பிள்ளையே, நாம் அவர்களை காப்பாற்றி விட்டு மீண்டும் இதே தவறுகளை இவர்கள் செய்வார்களே. ஆனால் அவர்களை காப்பாற்றவே நீ எந்த ஒரு விஷயத்தையும் இவர்கள் செய்து விடாதே. அப்படி செய்தோ இந்த அம்மாவின் கோபத்திற்கு ஆளாகி விடுவாய். ஒரு முறைப்பட்ட பாடுகளில் கஷ்டங்கள் போதாதா? இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருந்த பிரச்சனைகள் போதாதா? நீ எவ்வளவுதான் அழுதுபார், எவ்வளவுதான் வாழ்க்கையில் பிரச்சனை என்று கத்திப்பார், ஒரு துளி ஆறுதலை கூட இவரிடத்தில் உன்னால் பெற முடியாது. ஒரு துளி அளவு உனக்கான நம்பிக்கையை கூட இவரிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை நீ எந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும் என்று நிச்சயமாக சற்று சிந்தித்து பார். இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கொடுத்த அத்தனை விஷயங்களும் உனக்கானதாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் போது இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. நான் இருப்பதை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இவர்களும் அந்த உணர்வினை நான் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை கடினதானதாக இருக்க போகின்றது. அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைத்த எப்படி இவர்களுக்கு எண்ணம் வருகிறது? இன்னொருவர் வாழ்க்கையை கெடுத்து அதில் சந்தோஷம் கொள்வதும், இவர்களை நாம் இதற்கு மேலும் விட்டு வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இவர்களின் கண்ணீரையும் நாம் காண வேண்டும். இப்போதுதான் நாம் சிந்திய கண்ணீருக்கான அர்த்தம் என்னவென்று அவர்களுக்கு புரியும் என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ என்ன சொல்ல போகிறாய்? சொன்னது போலவே அவர்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளட்டும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை இருக்கின்றது? உனக்கு எது இதற்கு மேலும் என்னெல்லாம் தேவை என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதையெல்லாம் என் தங்க பிள்ளை இப்போது அடைவதற்கான முயற்சிகளை மட்டும் செய்து கொண்டே இரு. தானாகவே மரண படுக்கைக்கு சென்றுவிட்ட இவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையதல்லவா? ஒருவேளை மரண படுக்கைக்கு முழுமையாக செல்வதற்கு முன்னால் ஏதேனும் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால், ஏதேனும் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால், இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற நீ கண்ட அத்தனையும் கனவுகளும் உன் நினைவாக மாறும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் கண்ணீர் வடித்து கண்ணீர் சிந்து அளவிற்கு கொண்டிருக்காதே. உன் அம்மா உனக்கு துணையாக இருக்கின்ற என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ தைரியமாக ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதற்கு பிறந்த குழந்தை என்று புரிந்து கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை பயணித்துக் கொண்டே இரு.
உன் அம்மா உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன் எதிரிகளை நிச்சயமாக அழிப்பேன். உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.